Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் நீரிழிவு நோயினால் காலை இழந்து 15 வருடமாக போராடி வரும் பெண்ணுக்கு சுமார் 50,000 ரூபாய் மதிப்பிலான செயற்கை கால்களை இலவசமாக வழங்கி தமிழக வெற்றி கழகத்தினர் அதிரடியான சேவையை செய்துள்ளனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை பகுதியை சேர்ந்தவர் பியூலா. இவர் கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பு நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டு தனது ஒரு காலை அறுவை சிகிச்சை மூலமாக அகற்றியுள்ளார். இதனால் கடந்த 15 ஆண்டுகளாக மிகுந்த மனவேதனையுடன் வாழ்ந்த பியூலா பல்வேறு துறைகளின் மூலமாக செயற்கைக்கால் பொருத்துவதற்கான முயற்சியை மேற்கொண்டு பலனளிக்காமல் வேதனை அடைந்த நிலையில் தமிழக வெற்றி கழகத்தினர் இதனை அறிந்து பியூலாவை நேரில் சந்தித்து அவர்களுக்கு உதவி செய்வதாக வாக்குறுதி கொடுத்தனர். இந்த நிலையில் மறைந்த தமிழக வெற்றி கழகத்தின் வடக்கு மாவட்ட செயலாளர் சஜி அவர்களின் 50வது பிறந்த நாளை முன்னிட்டு சுமார் 50,000 ரூபாய் மதிப்பிலான செயற்கை காலை பியூலாவுக்கு இலவசமாக வழங்கியுள்ளனர். இதனால் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்த பியூலா தமிழக வெற்றி கழகத்தினருக்கு தனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட பொருளாளர் பைசல் ரஹ்மான் மற்றும் வர்த்தக அணி துணை செயலாளர் அஸ்கர் ஏற்பாட்டில் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநகர செயலாளர் ராசிக் மற்றும் மாவட்ட வர்த்தக அணி பொருளாளர் ஜெகன், மாவட்ட வர்த்தகர் அணி செயலாளர் ராமநாதன், துணை செயலாளர் வேல்முத்து மற்றும் மாவட்ட வர்த்தக அணி நிர்வாகிகள், தமிழக வெற்றி கழகத்தினர் என ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.